Pachaiyappa Mudaliar இரநூத்தி முப்பத்தி ஆறாவது குரு பூஜை விழா. இந்த விழா வந்து அண்ணன் தொடர்ந்து அஞ்சு வருஷமாக இந்த பச்சையப்ப முதலியாருக்கு ஒரு விழா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சமுதாயம் மறு உயிர் பெறுவதற்கு அவங்களோட வரலாறு முக்கியம். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் எல்லாரும் வரலாறை மறந்துட்டோம். நம்மளை எங்கே போனாலும் வேளாளர்னு ஒரு பேரில் இருந்த, இன்னமும் பட்டுக்கோட்டை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு வண்டியில் வேளாளர்னு தான் போட்டிருப்பான். வேளாளர்னு இருந்த ஒரே கொடியில் இருந்தவனை நாற்பத்தி ரெண்டு பிரிவாக பிரிக்கிறோம். இதெல்லாம் அரசியல் காலத்து சூழ்நிலைக்கு தகுந்த தகுந்த மாதிரி அப்பப்போ அரசியல் சூழ்ச்சினால நம்ம பிரிகிறோம். அதில் நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவாக பிரிகிறோம். அப்புறம் இடையில வந்தவங்கள அதை நூற்றி எண்பத்தி மூணு எல்லாத்தையும் போட்டு ஒரு பி ஒரு ஒரு குரூப் அது பெரிய லெவலில் பண்ணுச்சு. இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் இப்போ இருக்க இள தலைமுறைகள் வந்து நம்மளோட சமுதாயத்து வரலாற்றை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த சமுதாயம் எழுச்சி பெறுகின்றது. அண்ணன் சரவணன் மேலே ஒரு எனக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை உண்டு. ஏன்னா அரசியலுக்கு வரமாட்டார். தனது பிறந்த சமுதாயத்தில் உள்ள வரலாற்றை இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்க ஒரு டீம் இருக்காங்க, எனக்கு தெரியும், ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேரோட வேலை வந்து இந்த வரலாற்றை வந்து சொல்லிக் கொடுக்குறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. அது வந்து இந்த இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு மிக முக்கியம். ஏன்னா நீங்கள் நல்லா கேட்டு பாருங்களேன், ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்துங்க, நீ என்னன்னு கேட்டால் நம்ம சோழிய வேளாளர்னு சொல்லியிருப்போம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கேட்டால் வச்சுக்கோங்களேன், புள்ளமாறுங்கிறான். என்ன சொல்கிறான்? புள்ளமாறுங்கிறான். இது உளவியல் ரீதியான உள்ள உளவியல் ரீதியான ஒரு தாக்கம் தான் இந்த இது நடக்கிறது. எல்லாமே நான் சிந்திச்சு பாருங்களேன். இப்போ கொடுத்த வேளாளர் பிரச்சனை பேரை வந்து யூடியூப்பில் எல்லாம் சொல்லுவான் பாருங்க. யூடியூப்பில் உள்ள சேனலில் உள்ள அத்தனை பேரையும் அவன் புள்ளமார் சமூகம்டா, இவன் தேவேந்திர குல வேளாளர்னு அழைத்து சொல்லுவான். இது என்னன்னா நம்ம மக்கள் மத்தியிலும் நம்ம இளைஞர் மத்தியிலும் நம்ம பெண்கள் மத்தியிலும் அவன் உளவியல் ரீதியாக தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இதில் எந்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ உள்ள இளைஞர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் நேற்று பொதுக்கூட்டத்தில் நாங்கள் பேசுனது எல்லாமே இந்த வேளாளர் பே பேர் பிரச்சனை மீட்புக்கு தான் இதுவரையும் நாங்கள் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே ஏழுலேயோ ஃபஸ்ட்டு கூட்டம் போட்டிருந்தேன், பொதுக்கூட்டம் போட்டிருந்தேன். அந்த பொதுக்கூட்டத்திலே நான் சொன்னோம். அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னோம்? வேளாளர் பேர் பிரச்சனை போகும்போது எல்லாம் முழிச்சு வாங்க முழிச்சு வாங்கன்னு சொன்னோம். இதில் பெரிய பெரிய கொடுமை என்னன்னு வச்சுங்களேன், கொங்கு வேளாளர்கள் மத்தியில் வந்து அந்த எழுச்சி ரொம்ப கம்மி. போராட்டத்தை பண்ண தம்பி சொல்லியிருப்பாள், அந்த போராட்டம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு போராட்டம் வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக இங்கே நடத்தப்பட்டுச்சு. நூற்றி நாற்பத்தி மூணு போராட்டம். என் மேலே கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வழக்கு. இன்னமும் சில வழக்கு எம்எஃப் ஆயிருக்கு, சில வழக்கு எம்எஃப் ஆகலை. அந்த வேளாளர் பிரச்சனை வந்த பிறகு தான் இளைஞர் மத்தியில் ஒரு உணர்வு வருது. ஒரு பெரிய அஹ், புரட்சி வெடிக்குது. இங்கே இங்கே எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், ஒத்து-, ஒத்துமையாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் எலெக்ஷன் வந்துச்சுன்னா எல்லா சிங்காசனம் லெட்டர் பேரை தூக்கிட்டு அந்தந்த கட்சிக்கு போயிடும். கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம இந்த நம்ம நம்ம வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சோம், நம்ம இந்த சமுதாய பிரதிநிதியாக போய் லெட்டர் பேர் கொடுக்குறோமே, அவன் எப்படி நம்மளை மதிப்பான்லாம் கிடையாது. ஆளுக்கு ஒரு பேரை இப்போ இருந்தால் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது பாருங்கள், எத்தனை எத்தனை லெட்டர் பேர் கட்சி அங்கே போகுது பாருங்கள். சமுதாயத்துக்காண்டி நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? அண்ணன் எப்படி சமுதாயத்து வரலாற்றை எப்படி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி போய் பேசிகிட்டு இருக்காரோ அதே மாதிரி வரலாற்றையும் கொண்டு வரணும், அரசியலும் கொண்டு வரணும். நாங்கள் இரண்டையும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். எந்த மேடை போட்டாலும் சரி, இந்த வேளாளர் பிரச்சனை போய் பேசுகிறோம், இந்த வரலாற்றை வரலாற்றை பற்றி சொல்கிறோம், யார் யார் நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிற போர்டு வைக்கிறோம். முந்தியெல்லாம் அந்த அந்த பெரிய போ இதில் வெளியே நடத்துகிற கூட்டத்தில் இது மாதிரிலாம் வைக்க மாட்டோம். நாங்கள் வச்சிருக்க நடத்துகிற ஒவ்வொரு போராட்டத்துலையும் பச்சையப்ப முதலியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், எல்லா டிஆர்பி விஸ்வநாதன், யார் யார் நம்ம சமூகத்தில் பிறந்த அத்தனை அஹ், தலைவர்கள் பேரும் ஒரு அஹ், வரலாற்று ரீதியாக வச்சு இவங்க யார் யாருன்னு நம்ம மக்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையும் பொது வெளியில் வச்சு சொல்கிறோம், நாங்கள் மண்டபத்தை வச்சு சொல்லலை. இந்த இந்த இரநூத்தி முப்பத்தி ஓராவது குரு பூஜையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு பேர் கலந்துருப்பாங்க. அண்ணன்ட்ட ஒரு வேண்டுகோள், இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது குரு பூஜையை தம்பிகிட்ட கொஞ்சம் ஒப்படைச்சிங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் ஒரு பெரிய விழாவாக எடுத்து ஒரு ஆயிரம் பேர் பங்கு பெறுற மாதிரி அந்த விழாவை நடத்தி கொடுக்கணும். ஏன்னா வரலாறு முக்கியம். அரசியல் எப்படியுமோ அதே மாதிரி வரலாறு, வரலாற்றை எடுத்துகிட்டு வந்துட்டால் தான் அரசியல். இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு சமுதாயம் வளர்ச்சி பெறும். நம்ம பாட்டில் நான் மட்டும் அரசியல் மட்டும் பண்ணிட்டு போனோமா அது வளர்ச்சி பெறாது. நம்ம யாரு, நம்ம என்ன நிலைமையில இருக்கோம், நம்ம எப்படி முன்னோர்கள் இருந்தாருன்னு எல்லாத்து பக்கமும் சொல்லி கொடுத்தாதான் இந்த சமுதாயம் முழு முழுமையான நிலையை அடையும். அதனால பச்சையப்ப முதலியார் மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் வந்து நம்ம சமுதாயத்தில் பிறந்திருக்காங்க. அதெல்லாம் இருக்க இந்த செந்தமிழ் பேரவையில்
ஸ்டோரேஜ் இருக்கான்னு பார்க்கணும் தம்பி. இது முடிஞ்சதுக்கப்புறம்
சரி.
உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் இப்போதான்
வீடியோ
யார் வராங்க? என்ன போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க?
முந்தியெல்லாம் பேப்பரில் கொடுத்து ஊர் ஊராக நோட்டீஸ் கொடுக்கணும்.
தெரியலையே.
அப்போ இப்படி கிடையாது.
இல்லை, இவர் இவர் வருவார் நினைக்கிறேன்.
வரலாற்றை தூக்கி யூடியூப்லேயோ ஒரு இதுலேயோ போட்டால் எல்லாம் கற்றுக்குறாங்க.
ராஜ்குமார் அவர் தான் கண்ணாடி
இளைஞர்கள் மத்தியில் வந்து கையில் எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் எழுபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இருக்கிற வரலாற்றில் உள்ள இருக்க யார் யார் என்ன கொஞ்ச நாள் நம்ம இந்த பச்சை பச்சையப்ப முதலியார் விட்டுருந்தோம்னா வேற சமூகம் எடுத்திருக்கோம். இந்த பச்சையப்ப முதலியாரை நம்ம விட்டுருந்தோம்னா கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு போயிருப்பாங்க.
வேறு யார் சொல்லு நல்லா இருக்குது கேமரா? உன் செல்லு உன் செல்லு
இது நம்மளோட தப்பு.
ஸ்டோரேஜ் இல்லைங்க.
இல்லையா?
வேளாளர் பிரச்சனை போனதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட தப்பு.
அக்கா தான் கம்மியாக இருக்குது. பாருங்க.
அவன் கிட்டத்தட்ட நூறு வருஷமா போறான். ஆனா அந்த பேரை வந்து நாங்க மீட்காம இந்த வெள்ளாளர் முன்னேற்றம் ஓயாது.
இது ஆஃப் பண்ணிரட்டுங்களா? ஆஃப் பண்ணிரட்டா இல்லை இருக்கா?
நாங்க தெளிவா இருக்கோம். அதில் வந்து நாங்க தெளிவா இருக்கோம். அரசியல்ங்கிறது நான் போட்டிருக்கிற சட்டம் மாதிரி. அரசியல் நாங்க எப்போ வேணாலும் நாங்க முடிவு பண்ணுவோம். அந்த பேர் மீட்கிற வரைக்கும் இந்த வெள்ளாளர் முன்னேற்றம் என்னைக்குமே ஓயாது. நான் எ-, ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் சொல்றோம், கரம்பக்குடி பொதுக்கூட்டத்திலையும் சொல்றோம், மன்னார்குடி பொதுக்கூட்டத்திலையும் சொல்றோம், ராஜபாளையம் பொதுக்கூட்டத்திலையும் சொல்றோம். அடுத்து போற இந்த வருஷத்துல இருபத்தி நாலு பொதுக்கூட்டம், அண்ணன் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்லயும் ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் நாங்கள் முளைக்கிற அரசுக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை எங்களுக்கு தான். என்ன கோரிக்கை வைக்கிறோம்? வேளாளர் பிரச்சனையை திருப்பி வைக்கணும். நாற்பத்தி ரெண்டு பிரிவையும் ஒன்றா ஆக்கி ஒரே வேளாளர்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. எனக்கு ரெண்டு சீட்டு கொடு, உங்களுக்கு மூணு சீட்டு கொடுன்னு நான் கேட்கறதே கிடையாது. எங்களை பொறுத்த வரையும் எங்களோட கோரிக்கை இதுதான். வேளாளர் பேர் பிரச்சனையை ப- மறுபரிசீலனை பண்ணணும். இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவையும் ஓரணே ஆக்கி வேளாளர்னு கொண்டு வரணும். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம வேளாளர் தான் இருந்தோம். அப்புறம் தான் சூழ்ச்சியாக நீ சோழிய நாட்டில் இருந்தாலும் சோழிய வேளாளர், பாண்டிய நாட்டில் இருந்தாலும் பாண்டிய வேளாளர், அஹ் வீரக்குடி வேளாளர்னு பல பிரிவாக பிரிக்கிறாங்க. எல்லாமே சூழ்ச்சி தான். இந்த சூழ்ச்சியிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம எல்லாருமே, நீங்கள் உங்களுக்குள்ள உங்களுக்கு ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம். நீங்கள் போகும்போது நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆளும் இன்னையிலேருந்து நம்ம இது பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்தில் இந்த பேர் பழைய பேருக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஆயிடாது. என்னென்னா இப்போ நம்ம வந்திருக்க விழிப்புணர்வு வந்து ஒரு பெர்சன்ட் தான் வந்திருக்கோம். மொத்தமே ஒரு பெர்சன்ட் கொண்டு வந்தோம். தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் விழிப்புணர்வு ஆகாமல் இருக்காங்க. அண்ணா சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பெரிய படித்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்கன்னா, அது மாதிரி இன்னும் தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் வந்து நம்ம நம்ம வந்து இன்னும் விழிப்புணர்வு கொண்டு வரணும். அது இளைஞர் கையில் தான் இருக்குது. நமக்குள்ள அரசியல் வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம். நான் ஒரு கட்சிக்கு போகலாம், நீங்கள் ஒரு கட்சிக்கு போகலாம். இந்த வரலாற்றை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். இது தொடர்ந்து ஆஹ், அண்ணன் சரவணன் போன்றவர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டான வரலாறு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆஹ், சில பேர் வந்து தப்பான வரலாறை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. திரும்பி வேளாளர் பேர் பிரச்சனை பெரும் அளவில் புரட்சி வெடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் தெல்ல தெளிவாக நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த பச்சையப்ப முதலியார் அஹ், இன்னைக்கு எனக்கு நேற்று கூட்டம் நைட் நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு தான் கூட்டம் முடிஞ்சுச்சு. அண்ணன் கூப்பிட்டதுனால தான் நான் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். வெளி ஃபங்க்ஷனுக்கு மேக்ஸிமம் கலந்துக்க மாட்டேன். அன்னைக்கே தெரியும், நான் வரமாட்டேன் ஃபங்க்ஷனுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அண்ணன் மேலே ஒரு மரியாதை. ஏன்னா இந்த காலத்துலேயும் இந்த இளைஞர்களுக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், இந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தொடர்ந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்களே சில தப்பு பண்ணுவோம், கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, நாங்கள் திருத்திக்குவோம். ஏன்னா நாங்கள் எல்லாமே அஹ், தெரிஞ்சு வானத்தில் இருந்தது கிடையாது, தெரிஞ்சுக்கிறது தானே. அண்ணன் சில தவறுகளை எங்களை சுட்டி காமிப்பாங்க. அதில் நாங்கள் சில விஷயத்தெல்லாம் நாங்கள் திருத்தி வந்துட்டோம். ஏன்னா நாங்களும் சொல்லும் போது கரெக்டாக சொல்லணும்னா தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டோம்னா. அதனால் இப்போ மாநாடு ஒன்று திருச்சியில் போகிறேன்னு இருக்காங்க. அந்த மாநாட்டிலையும் ஆஹ், முக்கியமான கோரிக்கைன்னு வரல. மாநாடுங்கிறது கூட்டம் கலக்குன்னு இருக்காமல் இந்த வரலாற்று ரீதியாக மாநாடு ஆறு மணிக்கு ஆரம்பிக்குன்னா ஒரு ரெண்டு மூணு மணிக்கு நாலு மணிக்கு இந்த வரலாற்றை பற்றி ஒரு ஆய்வு பற்றி ஒரு ஒரு அஹ், பட்டிமன்றம் மாதிரி நீங்கள் ஒன்று நடத்தணும். அது முக்கியம். மாநாடு நடத்துறது முக்கியம் இல்லை. அந்த பட்டிமன்றம் மாதிரியோ ஏதோ ஒரு சொற்பொழிவு மாதிரியோ ஏதோ அந்த வரலாற்றை பற்றி எங்கே போனாலும் எந்த அரசியல் கூட்டம் போட்டாலும் இது முன்னாடி இருக்கும். வேளாளர் முன்னேற்ற கழகம் பண்ணுச்சுன்னா அதுக்கு முன்னாடி வரலாற்றை பற்றி சொல்லுவோம். அண்ணனே சில ம- நான் உள்ளரங்க கூட்டத்துக்கு கூப்பிட்டேன், பட்டுக்கோட்டைக்கெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். உள்ளரங்க கூட்டத்துக்கு இருப்பா அண்ணன் வெளியரங்க கூட்டத்துக்கு வர முடியாது. இது மாதிரி உள்ள இதெல்லாம் நம்ம சொல்ல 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 தான் நம்மளோட இலக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஆச்சு. குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாதான் நம்ம இந்த பேரை முடி மீட்க முடியும். இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். நம்ம யாருன்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால தொடர்ந்து இந்த அஹ், இந்த நிகழ்ச்சி அண்ணன் பண்ணணும். பச்சையப்ப முதலியாருக்கு மட்டும் கிடையாது, இன்னும் மறைஞ்சு கிடந்த மாவீரருக்கு, மன்னர்களுக்கு இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். உங்களோட கடமை, உங்களோட பணி அதுதான். நிறைய ஆய ஆய்வுகள்லாம் போயிருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது தொடர்ந்து இந்த அஹ், இந்த சித்தர் மொழி பேரவை வந்து தொடர்ந்து இந்த பணியை நான் செய்யணும்னு கேட்டுக்கிட்டு, எனக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது குரு பூஜையை நான் தஞ்சாவூரில் நடத்தி தரேன்னு சொல்லி, ஏன்னா என்ன அரசியல் கிடையாதுன்னு என்ன விஷயம்னா, நீங்கள் நாலு பக்கமும் நடத்துட்டீங்க, மெட்ராஸ் நடத்துட்டீங்க, கோயம்புத்தூர் நடத்துட்டீங்க அப்படின்னு ஒவ்வொரு வாய்ப்பு கொடுத்தா தானே அந்தந்த விஷயத்துக்கு வரும். இன்றைக்கி நீங்கள் நீங்கள் நூறு பேர் வந்திருக்கீங்க, நான் ஒரு ஐநூறு பேர்த்த கொண்டு வரலாம். நீ அங்கே வந்து உங்களோட கண்ட்ரோல் தான். நான் வந்து என் பகுதியில் நடத்துகிறேன், நான் மண்டபத்தில் நடத்துகிறேன், பொது வெளியில் நடத்துகிறேன், ஏதோ ஒரு நடத்துகிறேன். ஆனால் முள் ஃபுல் அண்ட் ஃபுல் pachaiyappa Mudaliar மட்டும்தான் அங்கே நடத்த விட்றோம். அவர் வரலாற்றை பற்றி சொல்ல தான் நடத்த விட்றோம். மித்த உள் அரசியல் அதெல்லாம் அங்கே கிடையாது. நமக்கு தேவை நம்மளோட முன்னோர்கள் வரலாறு எல்லாத்துக்கும் தெரியணும். நம்ம போய் பட்டுக்கோட்டை சைடில் pachaiyappa முதலியார்னா நம்பாலா அப்படிம்பாங்க. நீங்கள் ஏன் சொல்ல போனால் இரு ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி வஉசி யாருன்னு தெரியாது. வஉசி யாருன்னு தெரிஞ்சு இப்போ பதினஞ்சு வருஷமாக தான். நான் காரில் வஉசி கொடி கட்டிட்டு போகும்போது நான் பாரதியார் கொடி கட்டிக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டிருக்கான். புரியுதா? இது காலப்போக்கில் தான். இப்போ வஉசி தெரியாத அரசியல்வாதி தெரியாது தெரியுமா? உடனே எல எலெக்ஷன் வந்துன்னா வஉசிக்கு ஏதாச்சும் அறிவிச்சிருவான், நூற்றம்பது ஆண்டு விழா, அவருக்கு அங்கே மணிமண்டபம் கட்டுறேன், பேர் வைக்கிறேன் அப்படின்னா அவர் மேலே உள்ள பற்று நம்ம வச்சுருக்கோம்ல பற்று. அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மறைந்த தலைவர்களும் அந்த நாட்டுக்காக உழைத்த நம்ம வேளாளர் பெருமக்களையும் பெருமைப்படுத்தணும்னு கேட்டு இந்த எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.